அயலி சிவா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திராணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருந்தவங்க அத்தனை பேர்த்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, இதை பாருங்க, ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அவங்களுக்கு இன்னும் முழுசாக எதுவும் தெரியல, சந்தேகத்தின் பேரில் தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதனால நீங்கள் யாரும் சித்தப்பா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரா ஜெயிலில் இருக்காருங்கிற விஷயத்தை சொல்லிடாதீங்கன்னு சொல்கிறாங்க இந்திராணி. இது கேட்ட மோனிகா, ஓஹோ இந்திராணி எதுக்கு இப்படி பதுங்குறா, உண்மையை சொன்னால் இதனால என்ன பிரச்சனை வந்துடும், சரி விஷயத்த மோனிகா கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க ரித்திகா.
ஏன் இந்த
ஷேர் ஹோல்டர்ஸ் இந்திராணி வீட்டுக்கு வர்றாங்க. சார் நீங்கள் திடீர்னு வரங்கிறீங்களே, நாங்கள் எல்லாரும் வெளியில் கிளம்பிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க இந்திராணி. அப்படியா, நாங்கள் கொஞ்ச நேரத்தில் வந்ததும் திரும்பிடுவோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ரித்திகா, இதை நம்ம உடனே மோனிகா கிட்ட சொல்லியே ஆகணும், மோனிகா இந்த விஷயத்தை வச்சு ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்க்கலான்னு சொல்லி ரித்திகா யாருக்கும் தெரியாம அவங்க ரூமுக்கு போய் மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
வீட்டுக்கு
வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு இந்திராணி பதறும் போது அயலி சொல்கிறாங்க, அவங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாமல்லங்கிறாங்க அயலி. சித்தப்பா அரெஸ்டான விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சேனலுக்கும் பிரச்சனையாயிடும், அமைச்சர் சைட்ல இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அவங்க வந்தால் நான் என்ன பதில் சொல்லட்டும் அப்படின்னு திணறிக்கிட்டு இருக்காங்க இந்திராணி. மோனிகா ரித்திகாவுக்கு ஃபோன் பண்ணி, மேடம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், என் மாமனாரை அரெஸ்ட் பண்ண விஷயம் எப்படியோ கொஞ்சம் லீக் ஆயிடுச்சு, அதனால ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் சந்தேகத்தின் பேரில் இப்போ வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ரித்திகா
சொன்னதை கேட்டதும் மோனிகா சந்தோஷத்தில், ஆஹா லட்டு மாதிரி ஒரு நியூஸை சொல்லியிருக்கே ரித்திகா, சொல்லு சொல்லு அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க ரித்திகா. சேனலோட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் இங்கே வராங்க, அதனால இந்திராணி ரொம்ப பதட்டத்தில் திணறிக்கிட்டு இருக்கா. உண்மை தெரிஞ்சா பிரச்சனை வரும்னு வேற பேசிக்கிறாங்க, அப்படி என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க ரித்திகா. ரித்திகா இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அந்த ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு மட்டும் உங்க மாமனார் அரெஸ்ட் பண்ணிக்கிற விஷயம் தெரிஞ்சா போர்டு மெம்பர்ஸ்ல இருந்து உங்க மாமனாரை தூக்கிடுவாங்க. தூக்கிடுவாங்களேன்னு நீ பதறாத, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. உன் மாமனாரை அப்படி தூக்கிட்டாங்கன்னா அடுத்தது இந்திராணி சும்மா இருக்க மாட்டா, உன் புருஷன் கபிலனை தான் அந்த இடத்துக்கு கொண்டு வருவா, இதனால உனக்கு லாபம் தான். அதனால ஷேர் ஹோல்டர்ஸ் வந்தாங்கன்னா உண்மையை தெரிவிக்கிறது தான் நல்லது. மேடம் நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, இருந்தாலும் எப்படி அவங்க முன்னாடி உண்மையை சொல்றதுங்கிறாங்க. சரி நீ ஃப்ரீயா இரு, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மோனிகா. உனக்கு இதனால எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மோனிகா இந்திராணி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஷேர் ஹோல்டர்ஸ் இந்திராணி வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன குடும்பத்தோட எல்லாரும் கிளம்பிட்டீங்க போல இருக்குங்கிறாங்க. ஆமா சார், நான் தான் சொன்னேனே, நாங்க ஒரு விசேஷத்துக்காக போறதுக்கு புறப்பட்டோங்கிறாங்க இந்திராணி. சார் என்ன விஷயமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்கறாங்க இந்திராணி.
கடை
கடைசி வாரத்துல நான் உதய பெருமாள் கிட்ட பிசினஸ் விஷயமா ஒரு டீல் பேசியிருந்தேன், அதை பத்தி இப்ப நேர்ல பேசிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்றாங்க ஷேர் ஹோல்டர்ஸ். ஆமா நீங்க எல்லாரும் ரெடியா இருக்கீங்க, அவர் எங்க போயிட்டாரு காணோம் அப்படின்னு கேட்கும்போது அவர் வெளியே போயிருக்காரு, வந்துருவாங்கன்னு சொல்றாங்க இந்திராணி. திருப்பி திருப்பி அவர் வரலையா, எங்க போயிருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்திராணியும் சரிக்கு சரியா பதில் சொல்லிக்கிட்டே சமாளிச்சு பார்க்கறாங்க.
நீங்க
இன்னும் கிளம்பி போகாதனால கண்டிப்பா உங்க சித்தப்பா வீட்டுக்கு தானே வருவாரு, அவரை நாங்க நேர்ல பார்த்துட்டு போறோம்னு சொல்லி வெயிட் பண்றோங்கிறாங்க. சார் வெயிட் பண்ணுங்க, சித்தப்பா வராங்களான்னு நான் வெளியில் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்திராணி வெளியில் வராங்க. பின்னாடியே ஆயிலையும் சிவாவும் வந்து என்ன இது, இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா என்ன பிரச்சனை வந்துடும்னு கேட்குறாங்க. சித்தப்பா அரெஸ்ட் ஆன விஷயம் ஹோல்டு மெம்பர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் தெரிஞ்சா போர்டு மெம்பர்ஸ்ல இருந்து தூக்கிடுவாங்கங்கிறாங்க இந்திராணி. போலீஸ் கேஸ்ல மாட்டினவங்களை இந்த மெம்பர்ஸ் பதவியிலேருந்து தூக்கிடுவாங்க. அப்படி ஒரு வேளை சித்தப்பாவை தூக்கிட்டாங்கன்னா இந்த சேனல்ல நம்ம யார்கிட்டயும் எந்த ஒரு கான்டாக்டும் வச்சுக்க முடியாது.
எங்கள் அப்பா போனதுக்கு அப்புறமா நானும் எங்கள் சித்தப்பாவும் தான் கஷ்டப்பட்டு இந்த சேனலை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். சித்தப்பா இல்லாமல் என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு வருத்தத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அயலி. அண்ணே கவலைப்படாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாங்கிறாங்க அயலி. அது எப்படி அயலி, இவங்க எல்லாருமே சேர்ந்து சித்தப்பாவை பார்த்துட்டு தான் போவேன்னு வந்து கொண்டிருக்காங்க.
இவங்க எல்லாரும் சித்தப்பா
சித்தப்பா எந்த தப்பும் பண்ணலைங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணி அவரை வெளியில் எப்படியாவது கொண்டு வரணும். இவங்க யாருக்கும் தெரியாமல் நம்ம எப்படியாவது சித்தப்பாவை கொண்டு வர வழியை பார்க்கணுங்கிறாங்க. அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும், அப்போ பார்த்துக்கலாங்கிறாங்க சிவா. இன்னும் 2 நாள் ஆனாலும் இவங்க சித்தப்பாவை பார்த்துட்டு தான் போவேன்னு கோந்திருப்பாங்க போல இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரியலையேன்னு இந்திராணி சொல்லும்போது, இதை பாருங்க அண்ணே, நான் சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க. என்ன ஆனாலும் சரி அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய போகிறதில்ல அண்ணி, நாங்கள் இருக்கோம். மாமாவையும் இந்த கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் தைரியமாக இருங்க அண்ணிங்கிறாங்க அயலி.
நீங்க
என்ன அயலி சொல்கிற, நீங்கள் 2 பேருமே சாதாரண டீச்சர், உங்களால் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ பெரிய சேனலில் இருக்கிற என்னாலேயே இதை பற்றி ஒன்றும் யோசிக்கவும் முடியல. எனக்கு இருக்கிற கான்டாக்டுக்கே நானே தடுமாறிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் 2 பேரும் சாதாரண டீச்சர், ஆனால் அவங்கள வெளியே கொண்டு வருவேன்னு இவ்வளோ நம்பிக்கையாக சொல்கிறீங்க, அது எப்படி சொல்ல அயலின்னு கேட்குறாங்க இந்திராணி. இவங்க 3 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக மோனிகா வராங்க. ஐயோ இவளுக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சு வந்திருக்காளே, இவ வந்தான்னா பெரிய பிரச்சனையாயிடுமே. சித்தப்பா ஜெயிலில் இருக்கிற விஷயத்தை இவ சொன்னாலோ இல்லை இவளுக்கு தெரிஞ்சாவோ பெருசாக விளம்பரம் பண்ணிடுவாளேங்கிறாங்க. அன்னை பார்த்துக்கலாம் விடுங்க, என்ன சமாளிச்சுக்கலாம், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கிறாங்க. இவளை நான் சும்மா விட மாட்டேன், இப்போவே போய் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி இந்திராணி கோவமா போகும்போது அயலியும் சிவாவும் தடுக்கிறாங்க. இதை பாருங்க அண்ணி, நீங்கள் கோவப்படணுன்னு தான் அவங்க வந்திருக்கா, அவள் அநேகமாக உங்ககிட்ட வம்பிழுத்து பாப்பா, அப்போ நீங்கள் சண்டை போட ஆரம்பிச்சிங்க உங்கள் பேர் கெட்டுடும், டேமேஜ் பண்ணுறதுக்காகத்தான் இவ நேரடியாக இங்கே வந்திருக்கா, இவகிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு அயலி போய் மோனிகா கிட்ட கேட்குறாங்க, என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் ரித்திகா நேராக வராங்க. என் பாஸ் என்னை பார்க்கறக்கு வந்திருக்காங்க, நீ என்னடி கேள்வி கேட்கறது? மேடம் நீங்கள் இவகிட்டையெல்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை, என்னை பார்க்கத்தானே வந்தீங்க, உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க ரித்திகா. மோனிகா உள்ளே வந்ததுமே ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு முன்னாடியே, என்ன ரித்திகா, உன் மாமனார் உதய பெருமாளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் கேள்விப்பட்டேன், அதான் உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. இதை கேட்டதும் ஷேர் ஹோல்டர்ஸ் ஆச்சரியமாக எழுந்திருச்சு, என்ன மேடம் சொல்கிறீங்க, அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? அப்போது நாங்கள் கேட்ட நியூஸ் எல்லாம் உண்மைதானா, உங்களுக்கு அதே நியூஸ் வந்ததாங்கிறாங்க. அட ஆமாம் சார், உதய பெருமாளை அரெஸ்ட் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரியாதாங்கிறாங்க மோனிகா.
சார்
எங்களுக்கும் அப்படிதான் நியூஸ் வந்துட்டு இருக்கு, இது தப்பான நியூஸ்னு வந்து சொல்றாங்க இந்திராணி. இல்லை இல்லை எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை, முதல்ல வெளியில போறேன்னு சொன்னீங்க, அப்புறம் பார்த்தா உதய பெருமாள் வெளியில போயிருக்காரு வந்துருவாருன்னு சொன்னீங்க, மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுக்கு வந்துருவாருன்னு சொல்றீங்க, இப்போ என்னடானா வெளியில போனவர் இன்னும் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க
இனிமேல நீங்க சொல்றதை நாங்கள் கேட்க தயாரா இல்லை, உதய பெருமாள் எங்க இருந்தாலும் அவரை வர சொல்லுங்க, நாங்கள் அவங்கள பார்த்து பேசிட்டு போறோங்கிறாங்க. சார் சித்தப்பா வர முடியாதுன்னு மெசேஜ் பண்ணியிருக்காரு, மீட்டிங் முடிச்சதும் அப்படியே வெளியூர் போறதாவும் சொல்லியிருக்காருங்கிறாங்க இந்திராணி. என்ன மேடம் விளையாடுறீங்களா?
ஏதோ
ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் சேர்ந்து போறதா சொன்னீங்க, சரி வந்துடுவாரு பார்த்துட்டு போலான்னு இருந்தா இப்போ ஏதோ மீட்டிங்ல இருக்கிறதா சொல்றீங்க. சரி என்ன மீட்டிங்காக இருந்தாலும் சரி நாங்கள் பேசணும்னு சொல்லுங்க, நாங்கள் அவர்கிட்ட பேசியே ஆகணுங்கிறாங்க. இதை பாருங்க இந்திராணி, அவங்க எந்த மீட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிருங்க, இல்லைன்னா இதுவே பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வெளியில போயிட்டு திரும்ப வரும்போது அண்ணி மாமா லைனில் தான் இருக்காங்க, இந்தாங்க பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க அயலி. ஓ அப்படியா, அப்படின்னா கொடுங்க நான் பேசுறேன்னு சொல்லி அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த ஃபோனை வாங்குறாங்க. அங்கே இருக்கிற கபிலன், இந்திராணி, செல்வநாயகி, ரித்திகா இவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க.
அவரு ஸ்டேஷன்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேச முடியும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ உதய பெருமாள் ஸ்பீக்கர் போட்டு பேசுறாங்க. என்ன பெருவேன் சந்தேகப்பட்டு என் வீட்டுக்கே வந்து என்ன காணோன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்களாங்கிறாங்க உதய பெருமாள். இதை கேட்டதும் அவர் பணிஞ்சு பணிஞ்சு பேசுறாங்க. சாரி சார், மன்னிச்சிடுங்க, நாங்கள் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தோம். ஆனால் தப்பு தப்பா நியூஸ் எல்லாம் சொன்னாங்கிறாங்க. அந்த நியூஸ் எல்லாம் நீங்க நம்பிக்குவீங்களா? இதை பாருங்க, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னை பத்தி இப்படி தவறான எண்ணங்களோட நீங்க வீட்டுக்கு வந்தது பெரிய தப்பு. என்னையே சந்தேகப்பட்டு என் வீட்டில் வந்து என்னை பார்க்க வந்திருக்கீங்க, அதுவும் வர்றேன்னு தகவல் கூட சொல்லாமல் சந்தேகத்தின் பேரில் வந்ததுனால நான் உங்கள் கான்டாக்டே கட் பண்ண வேண்டியதாக இருக்கும், எப்படி சௌகரியம் அப்படின்னு கேட்குறாங்க உதய பெருமாள்.
சார்
உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் எங்களுக்கு தகவல் வந்ததுங்கிறாங்க. அப்படி சில பேர் பொருளையை கிளப்பி விட்டுருக்காங்க, அதையும் நீங்கள் நம்பிட்டு வருவீங்களா? யார் என்ன சொன்னாலும் முதல்ல நீங்கள் என்கிட்ட தானே ஃபோன் பண்ணி கேட்டிருக்கணும்.
கேக்
கேட்காம சந்தேகப்பட்டு என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கீங்களே, நான் உங்கள் பேரில் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன ஆகும் தெரியுமாங்கிறாங்க உதய பெருமாள்.
சார்
உங்களை கேட்காம நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தது தப்பு தான் சார், மன்னிச்சிடுங்கிறாங்க. சரி சரி, இந்திராணி கிட்டேயும் சாரி கேட்டுட்டு நீங்கள் உடனே அங்கேருந்து கிளம்புங்க, அப்படி இல்லைன்னா நான் சொன்னதை செஞ்சிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க உதய பெருமாள். சார் அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க சார், நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறோன்ட்டு இந்திராணிகிட்ட எல்லாரும் சாரி கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
போகிறாங்க.
ஆமாம், நீ வந்த வேலை முடியலையா, எதுக்கு இப்போ வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. ஏன் இந்திராணி, உனக்கு எதுக்கு இந்த பொழப்பு, எதுக்கு வந்தவங்க கிட்டெல்லாம் பொய் பேசுறீங்கிறாங்க மோனிகா. இப்படி பொய் பேசிதான் உன்னோட சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கியா, இந்த பொழப்பு உனக்கு தேவைதானா, இதெல்லாம் உனக்கு கேவலமா இல்லையான்னு மோனிகா அளவு கடந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கபிலன் கோவம் வருது. ஏய் மோனிகா, வந்த வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போய் சரி, எங்கள் அக்காவை இப்படி எல்லாம் பேசினேன் அப்புறம் நடக்கிறதே வேறுங்கிறாங்க. கபிலா, இவகிட்டையெல்லாம் நீ பேசணுங்கிற அவசியமே இல்லை. இந்த ரித்திகாவை பார்க்க வரேங்கிற சாக்கில் அப்பப்போ வந்து இந்த வீட்டை சுற்றி பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கா, போயிட்டு போறா விடுங்கிறாங்க இந்திராணி. நீ பொய் பேசுறதுக்கு கூடவே இந்த அயலியும் உனக்கு சப்போர்ட் பண்றாளா? ஏண்டி ஃபோனில் இவ்வளவு தில்லு முள்ளு பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கியே, இந்திராணியோட சித்தப்பா உதய பெருமாளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கும் தெரியும்.
ஆ.
ஆனா உங்க சித்தப்பா பேசுற மாதிரி என்னமா நீ ஆக்டிங் கொடுத்த, இப்படி நடிக்கிற நீ உன் புருஷங்கிட்ட இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி நடிச்சிருப்ப, இப்படி கேவலமான பொழப்பெல்லாம் உனக்கு தேவையான்னு கேட்குறாங்க. அயலிக்கு வந்ததே கோவம். ரித்திகாவும் மோனிகாவும் அயலி அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. போலீஸ் அடின்னா இப்படி இருக்குன்னு அடிக்கிறாங்க.